வணக்கம், welcome to Premi hand craft. இன்றைக்கி நம்ம வீடியோவில் புதுசாக ட்ரை பண்ண நெல்லிக்காய் முடிச்ச கூடையில் நெல்லிக்காய் பாசி வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். இது ரொம்ப அழகாகவே வந்திருக்கு. நான் இதை வந்து க்ளோஸ்அப்பில் காட்டினா உங்களுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறதுக்காக நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இந்த பேஸ்கெட்ஸு உள்ளுக்குள்ளேயே நம்ம நீட் ஃபினிஷிங் கொடுத்துருப்போம். அதுவும் நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது காட்டுறேன் உங்களுக்கு. பேஸ் வந்து 33 நாட்ஸ் வச்சுருக்கேன். அகலம் வந்து பேஸில் 17 வரிசைகள் போட்டிருக்கேன். நல்ல பெரிய பேஸ்கெட்ஸு. அடியில் பாசி வச்சு பின்னலை, சரிங்களா? சுற்று கொடுக்கும் பொழுது தான் ஒவ்வொரு ஃப்ளவருக்கும் நடுவில் பாசி வச்சு பின்னிருக்கோம். ரொம்ப அழகாகவே இருக்குது. உள்ளுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ நீட் ஃபினிஷிங்காக கொடுத்துருக்கோன்னு. நெல்லிக்காய் முடிச்ச கூடைகள்லாம் பின்னுறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்க. எப்படியும் ஒரு 20லேருந்து 25 டேஸ் ஆனால் தான் இந்த மாதிரி பெரிய பேஸ்கெட்லாம் முடிக்க முடியும். இப்போ நம்ம சேனலில் புதுசாக ட்ரை பண்ணி ரெடி டு சேலுக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி புது புது பேஸ்கெட்ஸ் எல்லாம் கற்றுக்கணும் பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை பண்ணுறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டுட்டோரியல் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு என்னோடய லைவ் செக்ஷனை பார்த்தீங்கன்னா நான் டுட்டோரியல் போடுவேன். இது பார்த்திங்கன்னா ஒயிட்டு வித் வைலட் கலரில் பண்ணியிருக்கோம். இந்த கலர் காம்பினேஷனும் ரொம்ப அழகாகவே இருக்குது. நீட் ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம். நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறது எதனாலனா அதோடைய அழகு எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் க்ளோஸ்அப்பில் காட்டிகிட்ருக்கேன். இது ரொம்ப அழகாகவே நீட்டாக கொடுத்துருப்போம். பெரிய பேஸ்கெட்டு நீங்கள் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். பிக்னிக் எடுத்துகிட்டு போகலாம், வெஜிடபிள்ஸ் வாங்கலாம், இல்லை ப்ரொவிஷன் வாங்கிக்கலாம். பாருங்கள், நீட் ஃபினிஷிங். உள்ளே எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ளார 17 வரிசைகள் பேஸும் 31 நாட்ஸும் வச்சுருக்கோம். நல்லா நீட் ஃபினிஷிங் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோவில் எப்போதும் நம்ம போடுற நெல்லிக்காய் நாட்ஸ் கூட இது டபுள் கலரில். இது பார்த்திங்கன்னா இப்போ ட்ரையாங்கிள் பேஸ் வச்ச மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் அதே 31 நாட்ஸ் வச்சுருக்கேன். 17 லைன் பேஸ் வச்சுருக்கோம். அதுவும் பாருங்கள், ட்ரையாங்கிள் மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக க்ரீன் கலரில் ஃப்ளவர் வந்திருக்கும். மற்ற இடத்துல எல்லாம் ஒயிட் கலரில் ஃப்ளவர் வந்திருக்கும் இந்த பேஸ்கெட்ஸு. இதுவும் நல்ல பெரிய பேஸ்கெட்ஸ் தான். இதுவும் உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த 3 பேஸ்கெட்டும் ரெடி டு சேலில் இருக்குது. உள்ளுக்குள்ளே நீட் ஃபினிஷிங் எப்படி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை டீட்டெயிலாக எடுத்திருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த 3 பேஸ்கெட்டும் ரெடி டு சேலில் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு மேலே தெரிகிற ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணியும் வாட்ஸ்அப் பண்ணியும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.